ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ஆட்டு மூளையும் முட்டையும் போட்டு ஒரு பொடி மாஸ் பண்ணுறேன். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் என் ஸ்டைலில் வாங்க பார்க்கலாம். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு ஆட்டு மூளை வாங்கிட்டு வந்தாங்க கடையிலேருந்து. வாங்கின்னு வந்துட்டு அதை வந்து நம்ம கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். மஞ்சத்தூள் போட்டு கழுவினா அது ரத்த ஸ்மெல்லாம் அடிக்காது. இப்போ நான் கழுவிட்டேன். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு மூளை கழுவின மூளையை வந்து போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடணும். ஏன்னா நம்ம வெங்காயத்தை கூட வந்து மூளையை வதக்க வதக்கத்தான் போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வெந்துட்டு அது ஒரு பிளேட்டில் வச்சுட்டு பொடி பொடியாக அரிஞ்சிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வந்து நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன் வறுத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா ஆட்டு மூளையும் முட்டையும் போட்டு ஒரு பொடி மாஸ் பண்ணுறேன். அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் என் ஸ்டைலில் வாங்க பார்க்கலாம்.
அந்த சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா பொன்வெல்லாம் வாசனை வர இருக்கும்.
உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு ஆட்டு மூளை வாங்கிட்டு வந்தாங்க கடையிலேருந்து.
அந்த டைமில் வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கணும்.
வாங்கின்னு வந்துட்டு அதை வந்து நம்ம கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்.
நாலு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கினேன்.
மஞ்சத்தூள் போட்டு கழுவினா ரத்த ஸ்மெல்லாம் அடிக்காது.
நான் ஏற்கனவே முட்டையில் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுட்டேன் மூளையில்.
இப்போ நான் கழுவிட்டேன். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு மூளை கழுவுன மூளையை வந்து போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடணும்.
அதனால் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சுருந்தேன் பொடி பொடியாக, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டேன்.
ஏன்னா நம்ம வெங்காயத்தை கூட வந்து மூளையை வதக்க வதக்கத்தான் போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வெந்துட்டு அது ஒரு பிளேட்டில் வச்சுட்டு பொடி பொடியாக அரிஞ்சிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு வந்து நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன் வறுத்து.
நீங்கள் வந்து இது கரம் மசாலா, சிக்கன் மசாலாலாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கினேன். கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மூணு முட்டையை உடச்சி விட்டுட்டேன்.
அந்த சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா பொன் வரலாம் வாசனை வர இருக்கும்.
அது ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா அது ஸ்லோ ஸ்லோவாக வச்சுருந்தீங்கன்னா அடுப்பை அதில் வந்து நல்லா வெந்துடும்.
அந்த டைமில் வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கணும்.
முட்டை நல்லா உருவி உருவியாக ஆயிரும்.
நாலு வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தேன்.
அப்போ அரிஞ்சு வச்சிருந்த மூளையை வந்து அதையும் போட்டுட்டு முட்டை முட்டை கூட போட்டு நல்லா கிண்டி கிண்டி கிண்டிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டு நல்லா கிண்டிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான ஆட்டு முட்டை பொடி மாஸ் ரெடி என் ஸ்டைல்.
அந்த வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கினேன். நான் ஏற்கனவே முட்டையில் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சிட்டேன் மூளையில். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சிருந்தேன் பொடி பொடியாக, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு.